Cradle to cremation YouTube நண்பர்களே, சொன்னால் நம்ப மாட்டீங்க. நம்ம ஊரில் ஒரு கதை மாதிரி சொல்லுவாங்க. குரங்குக்கும் மனுஷனுக்கும் அந்த காலத்தில் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சாம். ஆனால் மனுஷன் வந்து பேராசையினால் மரங்களை வெட்டினதும் காடு குறைஞ்சதும் குரங்கு தன்னோட வீடு, தன்னோட சாப்பாடு, தன்னோட சுதந்திரம் எல்லாமே இழந்து போச்சுங்களாம். இந்த கதை ஒரு கற்பனை மாதிரி தோணினாலும் உண்மைதாங்க. இன்றைய நகரங்களில், கிராமங்களில், கோவில்களில் குரங்கு வந்து மனுஷனை பார்த்தாலே ஆத்திரப்படுது, பைகளை பறிச்சுக்கிட்டு ஓடுறது, சண்டை போடுறது. இதெல்லாம் ஒரு சின்ன காரணத்துக்காக வேண்டி இல்லைங்க. அவங்க வாழ்க்கை முறையை நம்ம ரொம்பவே மாற்றிட்டோம். ஏங்க குரங்குகளை மனுஷன் கண்டா வெறுக்கிறான், இல்லை அதை பற்றி ரொம்ப ரசிக்கிறான்? இந்த கேள்விக்கு பதில் தேடுனா அந்த பாதை நம்ம சுற்றுச்சூழல் அழிவுக்கு, உணவு பற்றாக்குறைக்கு, மனுஷனோட அலட்சியத்திற்கே கொண்டு போகுங்க. இந்தியா முழுக்க பல வகை குரங்குகள் வாழுதுங்க. ஒவ்வொரு குரங்குக்கும் ஒரு தனித்தன்மை உண்டுங்க. உணவு பழக்கம், நடத்தை, இனப்பரவல் எல்லாமே வித்தியாசந்தாங்க. இன்னைக்கு அந்த கதையே விரிவாக பார்ப்போங்களா? முதல்ல இந்தியாவில் எத்தனை குரங்கு வகைகள் இருக்குன்னு தெரிஞ்சுப்போங்க. இந்தியாவுக்கு குரங்குகள் இருக்கிறது ஒரு பெரிய அடையாளம்னே சொன்னால் தப்பே இல்லைங்க. நம்ம நாட்டில் பல இடங்களில் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வகை குரங்குகள் உயிர் வாழுதுங்க. முதல்ல ரீசஸ் மெக்காக், ரீசஸ் மெக்காக்னு சொல்கிறாங்க. இந்திய நகரங்கள்லேயே அதிகமாக காணப்படும் குரங்குன்னு வச்சுக்கலாம். ஹனுமான் லங்கூர்னு ஒரு குரங்கு இருக்குங்க. இந்தியாவில் இந்த குரங்கு மத சின்னமாக, இந்து மதத்தினுடைய சின்னமாக இதை கருதப்படுதுங்க. அடுத்தது வந்து அசாம் மக்காக், வடகிழக்கு மாநிலங்களில் மலைப்பகுதியில் அதிகமாக வாழுதுங்க. நாலாவது வந்து அருணாச்சல் மக்காக், அதாவது அருணாச்சல குரங்கு வந்து அருணாச்சல் பிரதேசத்தில் மட்டுமே கிடைக்கும் ஒரு அரிதான வகைங்க. அடுத்தபடியாக சிங்கவால் குரங்கு அப்படின்னு சொல்கிற குரங்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டுமே காணப்படுற ஒரு மிக ஆபத்தான நிலையில் உள்ள ஒரு குரங்குங்க. அடுத்தபடியாக NilgiriLangur அப்படின்னு சொல்லக்கூடிய குரங்குங்க. நீலகிரி காடுகளுக்கே சிறப்பு தருதுங்க. பிக் டெயில் மக்காக்குங்கிற குரங்கு வடகிழக்கு மாகாணத்தில் மட்டும், வடகிழக்கு காடுகளில் மட்டும் வாழ்கிறதுங்க. இதை தவிர சின்ன சின்ன வகைகள், சில இடம்பெயர் சார்ந்த இனங்கள் இருக்கிறதாக ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்கங்க.
குரங்குகள் நடந்துக்கிற முறை நமக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்க. குரங்குகள் நம்மள மாதிரி சோஷியல் அனிமல் தாங்க. கூட்டமாக வாழும். ஒவ்வொரு கூட்டத்திலும் மனுஷனை மாதிரியே ஒரு ஆண் தான் தலைவனுங்க. பல பெண் குரங்குகள் வந்து குட்டிகள் அப்படின்னு ஒரு குடும்ப அமைப்போட தாங்க இருக்கும். குரங்குகளுக்கு எப்போவுமே விளையாட்டு மனசு தாங்க இருக்கும். குரங்குகள் விளையாடி கொண்டே நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துதுங்க. மனுஷனை போல அறிவு நிறையவே உண்டுங்க. உணவை எப்படி களவான்றது, கதவை எப்படி திறக்கிறது, பிளாஸ்டிக் பைகளை கிழிச்சு உணவை எப்படி எடுக்கிறது எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்குங்க. மனுஷனை எப்போவுமே குரங்கோட இடத்தை எல்லாம் ஆக்கிரமிப்பு செஞ்சு நம்ம இருந்துட்டோம். மனுஷன் அடிக்கடி குரங்குகளோட இடத்த பறிக்கிறதுனால குரங்கு மனுஷனை பார்த்தா கடுப்போட தாக்க தொடங்குதுங்க. குரங்குகளுக்கு ரொம்பவே தன்னோட குட்டி மேலே பாசம் அதிகமாக இருக்குங்க. குட்டிக்கு காட்டுற அன்பு, குரங்கு கூட்டத்துக்கு காட்டுற விசுவாசம் நம்ம மனுஷனை போலவே அதிகமாக உணர்வுகள்லாம் இருக்குங்க. குரங்கோட உணவு பழக்கம்னு பார்த்தீங்கன்னா, காட்டுக்குள்ளே இருக்கும்போது பழங்கள், விதைகள், இலைகள், பூக்கள், புழுக்கள் எல்லாம் சாப்பிடுங்க. ஆனால் சிட்டியில் இருக்கும்போது பிஸ்கட்டு, சிப்ஸு, சோடா பாட்டிலை கூட திறந்து குடிக்குங்க. கோவிலில் இருக்கும்போது கோவிலுக்கு வர்ற மனுஷங்க கொடுக்கும் வாழைப்பழம், வடை, பால் இவற்றை எல்லாம் முக்கியமாக சாப்பிடுதுங்க. பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் கொடுக்குற உணவுக்கு அது அடிமையாயிருச்சுங்க. குரங்கோட நார்மலாக இருக்கக்கூடிய இயல்பு மாறி ஆக்கிரமிப்பு அதிகரித்து நம்மளை எப்போவுமே எதிரி மாதிரி ட்ரீட் பண்ணுதுங்க. இந்தியாவில் இருக்கிற குரங்கோட டைவர்சிட்டி மற்றும் மக்கள் தொகை பற்றி நம்ம பார்த்தோம்னா, வட இந்தியாவில் RhesusMacaque, langur போன்ற குரங்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஆனால் நம்ம தென்னிந்தியாவில் சிங்கவால் குரங்கு, NilgiriLangur போன்ற ரொம்ப அபூர்வமான இனங்கள் அதிகமாக இருக்குதுங்க. வடகிழக்கு இந்தியாவில் அருணாச்சல் மக்காக், பிக்டெயில் மெக்காக் அதிகமாக பார்க்கலாங்க. நகரங்களில், அதாவது டெல்லி, வாரணாசி, சென்னை, பெங்களூரு எல்லாம் குரங்குகளோட புதிய காடுன்னு சொல்லலாங்க. கணக்குப்படி இந்தியாவில் லட்சக்கணக்கான குரங்கு இருக்குதுங்க. ஆனால் சில அபூர்வ இனங்கள் ரொம்ப வேகமாக குறைஞ்சிக்கிட்டே போகுதுங்க. குரங்கு ஏன் மனுஷனை பார்த்தா கோவப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம அதோட காட்டையெல்லாம் அழிச்சிட்டோங்க. வீட்டை இழந்த குரங்கு மனுஷனை எதிரியாக பார்க்க தொடங்கிடுச்சுங்க.
அடுத்தபடியாக சாப்பாடுங்க. பிளாஸ்டிக் பைகள், சில்லறை உணவு, இதுக்காக அடிக்கடி சண்டை போடுதுங்க. நம்ம அடிக்கடி குரங்க ரொம்பவே அவமரியாதை செய்கிறோம், அடித்து விரட்டுறோங்க. சில மனுஷங்க புண்படுத்துகிற மாதிரி குரங்குகளுக்கு பழக்கத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. சிரிப்புக்காக குரங்குகளுக்கு மது, சிகரெட்டு, பிளாஸ்டிக் எல்லாம் கொடுத்து நம்ம அதை கஷ்டப்படுத்துகிறோங்க. அது ரொம்பவே தப்புங்க. குரங்குகளுக்கு மனுஷனை கண்டாலே பயங்க. ஏன்னா குரங்குகளோட குட்டிகளை மனுஷன் பிடிச்சிருவானோ அப்படிங்கிற பயம் அதோட மனசை விட்டு போகவே இல்லைங்க. இதெல்லாம் சேர்ந்து குரங்குக்கும் மனுஷனுக்கும் உள்ள இயற்கையான தூரம் முற்றிலும் கலைஞ்சு வெறுப்பு உண்டாயிருச்சுங்க. நம்ம நாட்டில் குரங்குக்கு எதிர்காலம்னு ஒன்று இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க ஆசையாக இருக்கா? சிங்கவால் குரங்கு, NilgiriLangur குரங்கு ரொம்பவே அபாய நிலையில் இருக்குங்க. திடீர்னு ஒரு நாள் காட்டை விட்டு காணாமல் போனாலும் ஆச்சரியம் இல்லைங்க. அதிகமாக மக்கள் தொகை இருக்கிற குரங்குன்னா RhesusMacaque தாங்க. இந்த குரங்கு தான் அதிகமாக மனுஷன் விலங்கு மோதலுக்கு அதிகமாக தாக்கப்படுதுங்க. எதிர்காலத்தில் நகரங்களில் குரங்கு மனுஷன் சண்டை அதிகரிக்க சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. குரங்கோட எண்ணிக்கை குறைஞ்சி போச்சுன்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு ரொம்பவே அதிகரிக்குங்க. குரங்குகள் இல்லாத காடு, விதைகள் பரவாமல் காட்டு வளர்ச்சி குறையும்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. நம்ம குரங்குகளை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல காட்டை பாதுகாக்கணுங்க. மரங்களை வெட்டாமல் பழைய இயற்கையை நம்ம மீட்டெடுக்கணுங்க. குரங்குக்கு சாப்பாடு பழம் கொடுக்கறத முதல்ல நிறுத்தணுங்க. குரங்குகள் மனுஷ உணவை தேடாதபடி செய்கிறது தான் ரொம்பவே அவசியம்னு எல்லாரும் சொல்கிறாங்க. காட்டை பாதுகாக்கணுங்க. விதைகள், பழங்கள் இயற்கையிலேயே குரங்கு கிடைக்கணுங்க. கிராமம், நகரம், பள்ளிகள் எல்லாம் வனவிலங்குகளுக்கு மரியாதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணுங்க. குழந்தைகள் குரங்குகளை பிடிச்சி வியாபாரம் செய்யும் சட்டவிரோத செயல்களெல்லாம் முற்றிலுமே தடுக்கணுங்க. மனித வனவிலங்கு சமநிலை குரங்குகளோட பாதையிலையும் மனுஷனோட பாதையிலையும் பாதுகாப்பான தூரம் இருக்கணும் இருக்கணுங்க. இருந்தால் தாங்க அது வந்து குரங்கு நம்ம நிம்மதியாக வாழ முடியும். குரங்குங்கிறது மனுஷனை பிரதிபலிக்கிற ஒரு உயிரினம்ங்க. நம்ம நம்மளை போல முகம், நம்மளை போல உணர்ச்சியெல்லாம் இருக்குங்க. ஆனால் நாம தான் அதுங்களோட வீட்டை பறிச்சிட்டோம். அதனால தான் இப்பெல்லாம் குரங்கு நம்மளை பார்த்தாலே வெறுக்குதுங்க. எதிர்கால சந்ததிக்காக குரங்குகளை பாதுகாக்கிறது, அதுங்களோட இயற்கை வாழ்விடத்தை மீட்கிறது நம்ம கையில் தாங்க இருக்குது. இல்லைன்னா ஒரு நாள் நம்ம குழந்தைகள் குரங்குகளை புத்தகத்தில் மட்டும் இல்லை கதையில் மட்டும்தாங்க பார்க்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செஞ்சு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அடுத்த சுவாரஸ்யமான ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் நான் பார்க்குறேன். நன்றிங்க.